வணக்கம். கோயிலுக்கு முன்பு குடிமகன்கள் மது பாட்டில்களை குடித்துவிட்டு ஏராளமான பாட்டில்களை போட்டுச் செல்வதால் பக்தர்கள் வேதனை. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் அண்ணாமலையார் கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து கிரிவலம் செல்கின்றார்கள். இந்த நிலையில் அண்ணாமலையார் கோவில் முன்பு உள்ள பதினாறு கால் மண்டபத்தின் எதிரில் பாதுகாப்பு பணிக்காக காவல்துறையினர் சிறிய மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேடையில் குடிமகன்கள் குடித்துவிட்டு காலியான மது பாட்டில்களை போட்டுவிட்டு செல்கின்றார்கள். காலையில் சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் ஆங்காங்கே கிடக்கும் மது பாட்டில்களை கண்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் இதனை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் குடித்துவிட்டு மது பாட்டிலை வீசி செல்லும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையாக உள்ளது.